நாம் தமிழர் கட்சி எல்லா கட்சியிலும் வராங்க. நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் அதிகமா வராங்க. சில அதுக்கு ஸ்பெஷல் ஐடியாஸ் ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோமா? சிறப்பு திட்டங்கள் அவர்கள் அழைச்சு வருது அழைத்து வருதுல ஏதாவது சிறப்பு திட்டம் ஏதாவது இருக்கா? சிறப்பு சலுகை
இல்ல சார், அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல. எல்லா கட்சியில இருந்து வர்றாங்க சார், எல்லா கட்சியில இருந்து வர்றாங்க. நாம் தமிழர்ல இருந்து நிறைய பேர் வந்து வெளிப்படையா சொல்லிட்டு வர்றாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. மேபி தளபதி அண்ணா மேல இருக்கிற நம்பிக்கையும் ஈர்ப்பும் தான் நான் நினைக்கிறேன்.
தேர்தல் ஆணையம் கிட்ட ஏதாவது சின்ன கிட்ட நீங்க ஏதாவது ஒரு வரைவு வச்சிருக்கீங்களா? ஏதாவது டெமோ மாதிரி இல்ல நீங்க பிராக்டிஸ் பண்ணி வச்சிருக்கீங்களா? தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வரப்போற தேர்தல்ல இந்த சின்னத்தை ஏதாவது ஒண்ணு கேட்கணும்னா நீங்க ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க.
எல்லா திட்டங்களும் எல்லாமே தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வரும் சார்.
நோட்டா வந்து அதிகமாக விழுந்தது கடந்த தேர்தலெல்லாம். நோட்டாவுக்கு பதிலாக எப்படி வரும்?
கண்டிப்பா நான் நம்புறேன் சார். இது வரைக்கும் ஓட்டு போட வேணாம்னு நினைச்சவங்க இப்ப ஓட்டு போட லீவு விட்டா பாதி பேர் ஓட்டு போடவே வரமாட்டாங்க இளைஞர்கள். சரிங்களா? எல்லா தமிழ்நாட்டுல எல்லா தேர்தலையும் பாத்தீங்கன்னா அறுபதுல இருந்து எழுபது சதவீதம் தான் அதிகபட்ச தேர்தலில் போலா இருக்கும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கண்டிப்பா எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் தேர்தல் வாக்குகள் பதிவாகுன்றது என்னோட நம்பிக்கை. காரணம் என்னன்னா யாருக்கு போடுறதுன்னே தெரியாம சில பேர்லாம் இருக்காங்க. ஒரு நல்ல தலைவர் வரும் பொழுது இன்னொன்னு இளைஞர்கள் முன்னாடி எல்லாம் வந்து லீவ் விட்டா அவங்க வரல சில பேர் வந்து அந்த லீவை தான் பயன்படுத்துவாங்க. அந்த ஒரு நிகழ்வு நடக்காம கிட்டத்தட்ட பத்துல இருந்து இருபது சதவீதம் வாக்குகள் கண்டிப்பா எக்ஸ்ட்ரா வரும். அந்த வாக்குகள் எல்லாமே தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அண்ணாக்கு வரும்னு நான் நம்புறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்
மற்ற கட்சிகள் மாதிரி இந்த பட்டாசு வெடிக்கிறது, சால்வை அணிக்கிறது எல்லா கலாச்சாரமும் இந்த கட்சியில இருக்கு. இதுல இருந்து எப்படி கட்சி மாறுபட போகுது, ஆட்சியில் எப்படி மாறு மாறுபடும்?
உண்மையா சொல்லணும்னா எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கு சார். பட்டாசு வெடிக்க கூடாதுன்னு நம்ம நம்ம என்ன சொன்னாலுமே அந்த இளைஞர்களும் சரி நண்பர்களும் சரி அது ஒரு விருப்பமா பண்றாங்க. அதை படிப்படியா அவங்களை அறிவுரை எடுத்து கூறி அவங்களை எஜுகேட் பண்ணி கண்டிப்பா வந்து அதை குறைக்கிறதுக்கான எல்லா நடவடிக்கைகளும் இந்த தமிழக கழக தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் எடுப்பாங்க. நானும் அதை எடுப்பேன். தொடர்ந்து வந்து
விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் எப்படி சார் இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுற்றுப்பயணம் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவாங்க?
சார்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வரப்போகுது, சுற்றுப்பயணம் எப்போ அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு?
சார் அது எல்லாமே தலைமை கழகமும் நிர்வாகிகளும் முடிவெடுக்க வேண்டியது. நான் ஒரு நேர்மையான தொண்டன், தளபதியோட அன்பு தம்பி. அவருக்காக நான் தொகுதி தொகுதியா மாவட்டம் மாவட்டமா நான் போய் அவருடைய கொள்கையை எடுத்து சொல்ல போறேன். அண்ணனை பத்தி எடுத்து சொல்ல போறேன், தமிழக வெற்றி கழகத்தை பத்தி எடுத்து சொல்ல போறேன். பல விஷயங்களுக்கான கேள்வி, உங்கள் கேள்விகளுக்கான சில முக்கியமான கேள்விகளுக்கு தலைமை மட்டும்தான் சார் சொல்லும்.
திராவிட கட்சிகளுக்கு மாறாக இப்போ தவெக வந்திருக்கு, மக்களோட வரவேற்பு எப்படி இருக்கும்?
ரொம்ப நல்லா இருக்கு சார், ரொம்ப நல்லா இருக்கு. எந்த பக்கம் போனாலும் ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு பெரிய சந்தோஷம் இருக்கு. எங்களை நல்லா வரவேற்கிறாங்க. இன்டைரக்டா சொல்றாங்க, சில மாற்று கட்சினே சொல்றாங்க, உங்களுக்கு வாக்கு வாக்களிக்கிறோம்னு சொல்றாங்க. இது எல்லாமே இன்னும் நாங்க அதிகமா உழைச்சு நிர்வாகிகள் எல்லாருமே கடுமையா உழைச்சு அந்த வாக்கு வங்கியை வந்து நாங்க உறுதிப்படுத்துறதுக்கு நாங்க உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம் சார்.
விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பொது விஷயங்கள் எதுலையுமே வந்து நேரடியாக கலந்துக்கல, பொதுமக்கள் சம்பந்தமான விஷயங்கள் எதுவுமே அப்படின்னு ஒரு இது.
அது சம்பந்தமா.
சார், இப்போ வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் இப்படி பண்ணணும்னு சில விஷயங்கள் இருக்கு. இப்போ தம்பி அன்னைக்கு ஒரு மேடையில சொல்லியிருந்தாரு, லயோலா மணி. இப்போ விஜய் அண்ணா வந்து இறங்கி ஒரு விஷயத்த பண்ணும் பொழுது அங்க பாதுகாப்பு சிக்கல்கள் இருக்கு. இப்போ ஒண்ணுமே இல்ல சார், இங்க நம்ம தொகுதி நிர்வாகி, நம்ம தொகுதியில நம்ம தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் வந்து ஒரு சின்ன கொடியேற்று நிகழ்வு நடத்தினாலோ இல்ல ஒரு நலத்திட்ட உதவி பண்ணனாலோ போலீஸ் பர்மிஷன் கிடைக்கிறதுல பல சிக்கல்கள் இருக்கு சார். அப்போ அதுல சில சில கருத்துக்கள் இருக்கு, அதுல உண்மைத்தன்மை எனக்கு தெரியல. ஆனா பெரும்பான்மையா மறுக்கப்படுவது என்பது உண்மை. எங்க தமிழக வெற்றி கழகத்தோட கழக தோழர்கள் செய்யக்கூடிய நலத்திட்ட உதவிகளுக்கோ நிகழ்ச்சிகளுக்கோ காவல்துறை பெரும்பான்மையா பர்மிஷன் கொடுக்கறது இல்ல, அது உண்மையான தகவல். அது மாதிரி இப்ப அண்ணன் வந்தாருன்னா என்ன வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியும்? அண்ணனை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் சார் அவர் இருக்காரு. ஃபியூச்சர்ல கண்டிப்பா இறங்குவார் சார். இல்ல வெளியே வந்து இந்த படத்தை முடிச்சுட்டு இன்னும் நிறைய வரும்போது சுற்றுப்பயணம் ஒவ்வொன்றா பண்ண போறாரு, அதை கண்டிப்பா பண்ண வருவார் சார்.
தமிழ்நாட்டுல வந்து போதை பழக்கங்கள் வந்து இழந்துருக்காங்க. தடுக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க? அதை எப்படி பாக்குறீங்க? ஈஸியா இருக்கா ஒழிக்கிறது?
சார் அவங்களும் எடுக்கிறாங்க. ஆனா என்ன பொறுத்தளவுல இன்னும் இன்னும் எஃபிஷியன்டா எடுக்கணும், எஜுகேட் பண்ணணும், குழந்தைங்களுக்கு எஜுகேட் பண்ணணும். ஆஹ் இது ஒரு வேற பெரிய சிக்கல் இருக்கு சார். இதுக்கு வந்து இது ஒரு ஆஹ் ஒரு கடுமையான தண்டனைகளும். இப்போ பொதுவா லண்டன்லாம் பாத்தீங்கன்னா லீகலைஸ் ஆயிருக்கு சார். லண்டன் வளர்ந்த நாடுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா சில டபாக்கோ சில லிக்கர்ஸ்ல லீகல் பண்ணிருக்காங்க. ஆனா அங்க யாராவது அதை பயன்படுத்திட்டு ஏதாவது குற்ற செயல ஈடுபட்டாங்கன்னா இமீடியட்டா வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி லா அண்ட் ஆர்டர் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும். நம்ம ஊர்லயே அந்த மாதிரி கடுமையான தண்டனைகள் வரும்பொழுது இது குறையும் நினைக்கிறேன். இன்னும் கவர்மெண்ட் அதிகமா கவனம் செலுத்தணும்னு நான் இது மூலியமா கேட்டுக்கிறேன் சார்.
பல்வேறு கட்சியிலிருந்து வரவங்களுக்கு வந்து பதவி கொடுக்கப்படுமா? அவர்கள் வந்து தொண்டனாக மதிக்கப்படுமா?
சார் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நான் ஒரு தொண்டன், நான் நிர்வாகி இல்ல, தலைமை கழகத்துல எனக்கு எந்த ஒரு விஷயங்கள் கிடையாது. ஆனா புசியானந்தன் சொன்ன மாதிரி இங்க இருபது வருஷமா முப்பது வருஷமா தம்பி அண்ணன் தம்பி எல்லாருமே வேலை செஞ்சிருக்காங்க. நாங்களா இப்பதான் புதுசா வந்திருக்கோம். அவங்களுக்கு கொடுப்பதுதான் மரியாதை. சீனியருக்கு தான் ஃபர்ஸ்ட் மரியாதை கொடுக்கணும். அதுக்காக புதுசா வரவங்களுக்கு யாரும் கொடுக்கலன்னு அவர் சொல்லவே இல்லை. எந்த பேட்டியிலயோ எந்த ஒரு இடத்துலயோ புஸ்ஸி ஆனந்த் அண்ணன் புதுசா வரவங்களுக்கு நாங்க பதவி கொடுக்க மாட்டோம்னு சொல்ல, முத இவர்களுக்கு கொடுத்து விட்டு புதுசா வரவர்களுக்கு நாங்கள் பார்த்து பண்றோம்னு சொல்லியிருக்காரு
இந்த பதவி வந்து அணிக்கு தொண்டனுக்கு தர தர வாய்ப்பு இல்லை.
சார். எல்லாமே ஃபியூச்சர்ல வரும் சார். எல்லாமே இந்த பேட்டியில சொல்லிட்டா அதுக்கு தகுதி இல்ல இல்ல அதுக்கு நான் அது பதில் சொல்றதுக்கு நான் எனக்கு என்கிட்ட இல்ல சார். அவர் அண்ணன் சொல்லணும்.